அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வாடகை ஐயாயிரத்தி முந்நூறுரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஐயாயிரத்தி முந்நூறுரூவா. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடோட லொக்கேஷன் வந்து மதுரை ஆண்டாள்புரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. மெயினான ஏரியா தான். வீடு மெயினான லொக்கேஷனில் தான் இருக்குது. வாடகை ஐயாயிரத்தி முந்நூறு. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு நீட்டான வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாடகை ஐயாயிரத்தி முந்நூறுரூவா, அட்வான்ஸ் இருபதாயிரரூவா வரும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.